திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தருமத்துப்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி கட்சியின் சார்பில் போட்டியிடும் எஸ்.டி.பி.ஐ கட்சியின் வேட்பாளர் நெல்லை முகமது முபாரக் அவர்களின் அறிமுகம் மற்றும் செயல்வீரர்கள் கூட்டம் ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் கழக துணை பொதுச் செயலாளருமான நத்தம் விஸ்வநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சரும் கழக பொருளாளருமான திண்டுக்கல் சி. சீனிவாசன் ஆகிய இருவரும் பங்கேற்று வேட்பாளர் முகமது முபாரக்கை அறிமுகம் செய்தனர். நிகழ்ச்சியில் திண்டுக்கல் சி. சீனிவாசன் பேசும்போது,
இரவு பகலாக ஓட்டு கேட்டுக்கொண்டு அந்த வேலையிலும் அத்தனை ஒன்றிய கழகம் ஒன்றிய ஒன்றை இணைத்து சீரோடும் சிறப்போடும் மிக வெற்றிகரமாக நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர், நம்முடைய முன்னாள் அமைச்சர், கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர், நம் அனைவருடைய பாசத்தை அன்பை பெற்றிருக்கிற மாண்புமிகு திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்களை நாம் அத்தனை பேரும் ஆவலோடு எதிர்பார்த்து, ஏப்பா நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, வேட்பாளர் பேசணும், நாங்க ஓட்டு போட ரெடி ஆயிட்டோம் அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு தகுதியா இருக்கிற மாண்பிற்குரிய எஸ்பி கட்சியுடைய மாநில தலைவர், நம்முடைய வெற்றி வேட்பாளர், புன்னகை மன்னன், பூவிழி கண்ணை சொல்கிற அளவிற்கு ஏழைகளின் பங்காளனாக இருந்து எடப்பாடியார் இதயத்தில் இடம்பெற்று இன்றைக்கு நம்முடைய அத்தனை பேருடைய அன்பை பெற்றிருக்கிற மாண்புக்குரிய வெற்றி வேட்பாளர் திரு முகமது முபாரக் அவர்கள். அவர் நெல்லை நெல்லைங்கிறாங்க சொன்னார்கள், அது பெரிய தொல்லை. இனிமேல் நம்ம நம்ம பேகூர் இருக்கிற நம்ம உறவினர் அவரு இனிமேல் இங்கதான் இருக்க போறார், அவர் பேசும்போது சொல்வாரு. எனவே திண்டுக்கல் பேகூரை சேர்ந்த வெற்றி வேட்பாளர் நம்ம முகமது முபாரக் அவர்கள். வருகை வந்திருக்க அனைவருக்கும் மாம்பழம் கத்திரிக்காய் எல்லாத்தையும் இருக்கிறீங்களே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. அப்போ சரிப்பா நாங்க பேசுறோம்னு சொன்னோம். ஆனால் நம்முடைய மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் நம்ம நம்முடைய கூட்டணியில் இருந்த பிஜேபி நம்மை அழிக்க வேண்டும், இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை ஒழிக்க வேண்டும், சிறுபான்மையினர் இருக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி நடத்திய செய்தியை தெரிந்து அந்த பிஜேபியிலிருந்து விலகி இனிமேல் நாங்கள் கூட்டணியில் இல்லை என்று சொன்ன அந்த வீரர் நம்முடைய மாண்புமிகு எடப்பாடி அவர்கள். கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் பிறகு அனைத்து இஸ்லாமிய மக்களின் சார்பிலே ஒரு மாபெரும் மாநாட்டை ஒரு லட்சம் மக்களை, தாய்மார்கள், ஆண்கள், நாம பார்த்திருக்கோம் மசூதிகளை பள்ளிவாசல்ல வேட்பாளர் பசியாமல் இருங்கள், பயமில்லாமல் இருக்கின்ற தத்துவத்தை திருத்தி இஸ்லாமிய இயக்கத்தை நடத்தி கொண்ட ஒரு மாவீரனை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் மாண்புமிகு எடப்பாடியார் மூலம். எனவே நாங்களும் நானும் மாண்புமிகு திரு நத்தம் அவர்களும் எங்க வீட்டு தேர்தலில் போட்டியிடும் என்று சொல்லி என்னுடைய கட்சி தலைவர் அறிவித்த வெற்றி வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சூளுரைத்து இறைவன் மீது ஆணையிட்டு அங்கே நாம் ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். எனவே இதுவரைக்கும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க இருங்க. அதிமுக ஆள் இல்லையா போல நம்ம மாப்பிள்ள சின்னசாமியை கேட்டான், நம்ம மயில்சாமியை கேட்டான், சுப்பிரமணியை கேட்டான், தம்பி சக்திவேலை கேட்டான், இன்னொருத்தர் ஜெயசீல ஆரோக்கிய சாமி ஜெயசீல ஆரோக்கியம் எல்லாத்தையும் கேட்டான். ஐயா அந்த வேலை எங்களுக்கு வேணாம், நாங்கள் உள்ளாட்சியில பிரசிடண்ட் சேர்மன் அளவுக்கு பார்த்துக்கணும், நீங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி கேட்டாங்க. அப்படி இருந்த நிலை இறைவனாக பார்த்து ஒரு நல்ல வேட்பாளர், first impression is best impression ஆங்கிலத்தில் என்ன, ஒரு மனிதனை முதலில் பார்த்தால் நல்லவர் கெட்டவர் என்று ஒரு முடிவெடுக்கிற தன்மை இறைவன் நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கார். அந்த மாதிரி முதன் முதலில் இவரை அந்த மாநாட்டில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவருடைய பேச்சுக்கள், அவருடைய செயல்கள் அத்தனையுமே எது எதிர்பார்க்காமல் சுயநலம் இல்லாமல் மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத மனிதனை நமக்கு காட்டியது. அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் மிக அருமையாக உழைத்து அவர் பாராளுமன்றத்துக்கு போறதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அது எத்தனை கதை வருதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். நானும் இவரும் இந்த நம்முடைய ஆத்தூர் தொகுதியில் இருந்தார், இந்த தடவை நின்று அவர் ஒரு தடவை நின்னாரு. இறைவன் துணையில வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போச்சு, அதுவும் நன்மைக்கு தான். ஆனா அவரையும் அமைச்சராக்கிட்டாங்க, ரெண்டு தடவை என்னையும் அமைச்சராக்கிட்டாங்க. அவர் நல்லா தான் இருந்தாங்க, ஒன்றும் கெட்டு போகல. ஆனால் இன்றைக்கு திமுக இருக்கிற அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் தலையிலே கத்தி தொங்கி என்னைக்கு என்ன தீர்ப்பு நமக்கு தெரியும். அவர் ஏற்கனவே செய்த தப்புக்கு வழக்கு போட்டதற்கு பிறகு அவங்கதான் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் வெற்றி விடுதலை அறிவித்தார். கடவுளாக பார்த்து ஒரு ஆளை அவர் நீதிபதியை போட்டு அவர் மட்டும் இல்ல, பொன்முடி, கே கே ராமச்சந்திரன், தென்னரசு, ஒரு பத்து பதிமூணு நேரு இருக்கிற அத்தனை அமைச்சர் பேரும் லஞ்சம் வாங்கியிருக்கிறார்கள், ஊழல் செய்திருக்கிறார்கள், சொத்து சேர்த்திருக்கிறார்கள் என்ற வழக்கிலிருந்து விடுதலை பெற்ற அத்தனை பேரை அந்த வழக்கை தோண்டி எடுத்து எந்த கண்ணாமலை எந்த கடவுள் போய் சொன்னாலும் தெரியல, அந்த மகராத்தை எடுத்து தோண்டி துருவி வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. வர இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள நம்ம நம்முடைய ஐ பெரியசாமி அவர்கள் அங்கே ஜாமீன் பெறணும்னு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. தீர்ப்பு விசாரணை எல்லாம் வரப்போகுது. ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், மகாத்மா காந்தியை போல பேசுகிற ஸ்டாலின் அவர்கள், திமுகவுடைய இளைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த தவறுமே செய்யாததை போல, இந்த லஞ்சமே வாங்காததை போல, அவர்களுடைய கட்சி நேர்மையான கட்சி என்பது போல இன்றைக்கு நடவடிக்கை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு எழுபத்தி ரெண்டுல ஓட்டு போட்டு மக்கள் போட்டோமா இல்லையா? ரெண்டாவது ஓட்டு போட்டு அப்பா இருப்பாங்க, தாத்தா கேட்பார். அன்னைக்கு மாயத்தேவை எம்ஜிஆர் தேவை என் இறுதி வரை அவங்க வெற்றி பெற வச்ச மண் இது. இந்த மண்ணில் அன்றைக்கு புரட்சி தலைவர் சொன்ன உறுதிமொழி என்னன்னா, லஞ்சம் வாங்குவதற்கு நான் விஞ்ஞான ரீதியாக ஒருத்தர் இருக்கிறார் சொன்னார் உலகத்தில். அன்றைக்கு முதலமைச்சர் முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் என்பதை இன்றைக்கு எதிர்த்து நிற்கிறாங்க கம்யூனிஸ்ட். வளர்ந்து இருபது கமிஷனை கையில வச்சுக்கிட்டு ஆணித்தரமாக பூச்சி பேர ஊழல் மற்ற ஊழல் சொல்லி எடுத்து சொல்லி மக்கள் சொல்லி தன்னுடைய நேர்மையை, ஆண்மையை, உண்மையை எடுத்து சொன்னதால் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தை அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாம் வெற்றி பெற வைத்தோம். மட்டுமா இல்லையாப்பா? கொஞ்சம் யோசிச்சு வீட்டுக்கு அவங்க பேசுறதை கவனிங்க. ஒரு லட்சம் ஓட்டு அறுபதாயிரம் ஜெயிச்சார் எம்ஜிஆர். அப்பவே சர்க்கார் என்ற நீதிபதி புரட்சி தலைவர் கொடுத்த அந்த வழக்கை விசாரித்து எங்கேதான் லஞ்சம் வாங்கியிருப்பாங்க, போயிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கருணாநிதி விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்து பைசா கணக்கெல்லாம் விடாமல் லஞ்சம் வாங்கியிருக்கிறார். எனவே இவர் குற்றவாளி என்று சொன்னதன் அடிப்படையிலே திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. அந்த தலைவருடைய மகன் இன்றைக்கு வாரிசு அடிப்படையிலே ஸ்டாலின் முதலமைச்சராகி மகாத்மா காந்தியை போல் நடித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் உங்களுக்கு தெரியும், சுப்ரீம் கோர்ட்டிலே ஒரு பெரிய தீர்ப்பை கொடுத்தார்கள். அதிலே பத்திரத்தின் வாயிலாக எல்லோரும் நன்கொடை வாங்கியிருக்கிறார்கள் இந்திய கட்சிகள். அவைகளை வெளியிட வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு நமக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருந்து வந்திருக்கிற தகவல் நீங்களாம் பார்த்திருப்பீங்க. பிஜேபி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி இன்னைக்கு உத்தமர் புத்தருடைய வாரிசு வருகிற நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இயங்குகிற பிஜேபி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அங்கே பத்திரத்தின் மூலமாக பெற்றிருக்கிறார்கள். அப்படின்னா அது என்ன, ரயில் விட்டது போனது அத்தனையுமே சேர்ந்து திரட்டி வாங்கியிருக்கிற பணம். அவர் அப்படி இங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவுயா? நம்ம மார்டின் என்ற ஒரு டிக்கெட் விற்கிறவர்கள் மொத்தம் ஆறுநூறு கோடி, ஆறு சைபர் சைபர் ஆறுநூறு கோடி லஞ்சம் வாங்கியிருக்கிறார். நம்ம அண்ணா திமுக வெறும் ஆறு கோடி கொடுத்திருக்காங்க. யாரு இந்த சூப்பர் கிங் விளையாடுற தோனி, அது நடத்துற அது கணக்கில் இருக்கு. நாங்க எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டோம். அது அவங்க என்னன்னு தெரியல, எல்லா கட்சிக்கும் அவங்களுக்கு அறுநூறு கோடி கொடுத்துட்டு நமக்கு ஒரு செக் அனுப்பியிருக்காங்க. அதிமுக ஆறு கோடி சரி ஏதாவது கொடுத்துருக்கான்னு பார்த்தா எல்லாம் ஃப்ராட் பண்ணி திருடின பணம், லஞ்சம் வாங்கின பணம், கொள்ளையடிச்ச பணம் இப்பதான் தெரியுது. ஏன் இதை சொல்லுகிறேன்னு சொன்னால், இன்றைக்கு அறுநூறு கோடி லஞ்சத்தை அந்த பத்திரம் மூலம் வாங்கிய கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய மந்திரியாக இருக்கிற பதிமூணு பேர் மீது இந்த ஊழல் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இதை சொல்லுகிறேன்னு சொன்னால், அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் ஐநூத்தி அறுபது வாக்குறுதிகளை இங்கே கொடுத்தாங்க. மாநிலத்தை நல்லா எல்லாம் பண்ணுவேன். இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, புதுசா கேஸ் விலையை குறைப்போம், டீசல் விலையை குறைப்போம், பெட்ரோல் விலையை குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீட் தேர்வை எல்லாம் இல்லாம செஞ்சிருவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும்னு தான் சொல்றேன். டீசல் லிட்டர் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வந்துருவாங்க, பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வந்துருவாங்க, சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு கொண்டு வந்துருவாங்க, லட்சத்தரை மீட்டுருவாங்க. புதிய கல்விக் கொள்கையை ரத்து செய்வோம், தமிழ்நாட்டில் உயர் தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லி அவருடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, மூணு வருஷத்துக்கு முன்னால ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் சகோதரி சகோதரிகளுக்கெல்லாம் ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் தர வேண்டும். இருபத்தி ஏழு மாதமாக கொடுக்காத அந்த பணத்தை இருபத்தி ஏழு மாதமாக இருபத்தி ஏழு மாதமாக போராடிய எடப்பாடியார் சட்டமன்றத்தில் வயல்வெளியில் எல்லா இடத்திலுமே கேட்டு பார்க்க முடியாமல் இது வேறு வழி இல்லாமல் இப்பொழுது ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி நம்முடைய தாய்மார்கள் கொடுக்குறாங்க. அதுல அதான் இரு, நீ வராத அடுத்து சொல்றேன். ஐம்பது சதவீத பெண்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இப்போ ஒரு தோழர் நீங்க எங்க வந்த ஐயா, எங்க வந்தீங்க? கருத்தப்பட்டி பேர் என்ன? சூடாமணி சொல்லுங்க. எங்கப்பா சூடாமணி? ஏய், எங்க பின்னால இருக்கீங்க? சூடாமணி என்ன வேணும் உனக்கு? அது சூடாமணி என்ன வேணும்? அண்ணன் யாருக்கு வரல பண்ண ஆயிரம் ரூபாய் நிறைய எனக்கு மாதிரி பல ஊர்ல ஐம்பது சதவீத பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. இருபத்தி ஏழு மாதம் இருந்துட்டு இப்போ தேர்தல் வரப்போ சொல்லி ஏமாத்துறாரு ஸ்டாலின். அது போக போதைப் பொருள் கடத்தி அதன் மூலமாக பலாயிரம் கோடிகள் லஞ்சம் வாங்கி ஸ்டாலின் வச்சிருக்கிறார். அவருக்குள்ளே உட்கார்ந்துக்கிட்டு அவருடைய மனைவி, அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் மனைவி எடுக்கிற தயாரிக்கிற படத்திற்கு அவர் நிதி உதவி செஞ்சிருக்காரு. போதைப் பொருள் கடத்தியவர் அவர் கூட நம்ம ஸ்டாலின் ஸ்டாலின் உங்க குடும்பம்லாம் போட்டோ எடுத்திருக்கு. இதை பார்த்து பயந்து போய் காவல்துறை டிஜிபி உட்பட அவருக்கு வணக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அவரை கைது செய்திருக்காங்க, விசாரிக்கிறாங்க. இப்ப ஏதாவது நடக்கும் போது ஆக போதைப் பொருள் கஞ்சா கடத்தல் அத்தனைக்குமே துணை போகிற முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் இருக்கிறாரு. அதனால அவர் யோக்கியம் வெளியே சொல்ல முடியாது. அது போலவே இன்றைக்கு அத்தனையிலுமே மணல் கடத்தல், எல்லாவற்றிலுமே கொள்ளை. அதே போலவே விலைவாசி உயர்வு. அம்மா, அரிசி விலை முதல்ல இப்ப எவ்வளவு ஒரு ஒரு கிலோ லிட்டர் எவ்வளவுமா அரிசி விலை? எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறு ரூபாய் போச்சு. ஆனால் இந்த அரிசி முதல்ல ஒரு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபாய் இருந்தது, இப்ப அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் போயிடுச்சு. உண்மையா பொய்யாமா? பார்த்துக்க, நீங்க தான் கையில இருக்கலாம் எடுத்துக்கணும். அடுத்து ஓட்டு கேட்டு அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா ஏதாவது அன்பான பொருளை வச்சு இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லுங்க. அதே மாதிரி துவரம் பருப்பு, சீரகம், மிளகு, உளுத்தம் பருப்பு, பாசி பருப்பு, கொண்டைக்கடலை, எண்ணெய் எல்லாமே ஏறி போச்சு. வீடு கட்டலான்னு ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு வீடு சிமெண்ட் விலை, மணல் விலை, ஜல்லி விலை எல்லாம் ஏறி போச்சு. இவ்வளவு ஏற்றிட்டு நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்கன்னு சொல்லி ஸ்டாலின் கதை விடுறாரு. தெரியும் பாரு. இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து, மாநில அரசாங்கத்தை எதிர்த்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டிலே இந்திரா காந்தி அம்மை அம்மையாரையும் அதே போல கருணாநிதி முதலமைச்சராக இருந்ததை எதிர்த்து நம்மை நம்பி இருந்து வெற்றி பெற்றதற்கு பிறகு ஐம்பத்தி ரெண்டு வருடமாக ஆளுமரம் போல அனைத்து இந்திய அண்ணா திமுக வளர்ந்து நின்று முப்பது ஆண்டு காலம். தமிழ்.